ஃபைனலா கானா வினோத் அவர்கள் பாத்தீங்கன்னா டாஸ்க்ல வந்து ஜெயிச்சிருக்காரு. இன்னைக்கு நடந்த டாஸ்க்ல செகண்ட் பொசிஷன், தேர்ட் பொசிஷன் யாரு, இந்த TTFல யாரு வின் பண்ண போறா? கமருதன் பார்வதி பாத்தீங்கன்னா நியூ இயர் செலிப்ரேஷன்ல 30 சாங் போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் பட்டையை கிளப்பியிருக்காங்க. டின்னர் வேற கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது நான் நினைச்சிட்டே இருந்தேன், என்னடா கானா வினோத் வந்து இப்படி டாஸ்க்ல வந்து நல்லா பண்ணுவாரே, முன்னாடிலாம் பார்த்துருந்தோம். வெளியில வந்த கனி கூட சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த TTFல வேணா பாருங்க கானா வினோத் வந்து நல்லாவே பண்ணுவாரு, ஏன்னா டாஸ்க்னா அவர் நல்லா பண்ணான்னு சொல்லிட்டு அவங்க கூட எட்ஜு கொடுத்தாங்க. நானும் எதிர்பார்த்தேன், எந்த டாஸ்க்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவு அவரால் வந்து பண்ண முடியல. லாஸ்டா நடந்த டாஸ்க்ல கூட பாத்தீங்கன்னா அவரோட கை வந்து இப்படி இருக்கு, என்ன அளவெடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவங்களுக்கும் அரோராக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பேடா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அவருமே வெளியில போயிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த டாஸ்க்ல வந்து தலைமை வந்து வெறியாட்டம் ஆடி வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காரு. 9 புள்ளிகளை வந்து வாங்கியிருக்காரு. ஆல்மோஸ்ட் 22 24 அவ்வளோ கிட்டதான் வருது. ரொம்பவே லோ அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லா போட்டியிலும் ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கடைசிக்கு முன்னாடி அப்படின்ற ஒரு லெவல்ல தான் இருந்தாரு. அதிகபட்சம் ஒரு 5 வாங்கினாவே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா கடைசியில வின் பண்ணிட்டாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டாஸ்க் தான் வந்து நடக்குது, கில்லர் காயின் டாஸ்க் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாவே நடந்து முடிஞ்சிருது. நடந்து முடிஞ்சோடனே பாத்தீங்கன்னா நியூ இயர் செலிப்ரேஷன் வந்து நடக்குது. அதுல வந்து சாங்ஸ் எல்லாம் போடுறாங்க. விஜய் சேதுபதிங்க தான் கேட்டாங்களே, சார் எனக்கு சாக்லேட் வேணும், எனக்கு பிரியாணி வேணும், ட்ரெஸ் வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்கல்ல. அதை விஜய் சேதுபதி வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட் கொடுத்துருக்காரு. கார்டன் ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ஒரு செலிப்ரேஷன் எல்லாம் பண்ணி எல்லாம் செம்மையா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. பார்வதியும் அண்ட் கமருதீனும் நியூ இயர் தான் பிறக்குது. நேத்தே ஆல்மோஸ்ட் சாரி சொல்லி தலைவன் தலைவி ரீக்ரியேட் பண்ணிட்டோம், இன்னைக்கு நம்ம சேர்ந்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இன்னைக்கு மரண குத்து குத்துறாங்க போல இருக்கு. அதன் பிறகு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டாஸ்க்ல கடைசி பொசிஷன் யாரு அப்படின்னா சபரி அவர்கள். முதல்ல ஒன்னதாண்டா காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவர் 35 to 36 இன்னமும் அவர் தான் லீடிங்ல இருக்காரு. அதன் பிறகு பார்வதி இருக்காங்க. அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எட்ஜிலே தான் இருக்காங்க. ஒரு 5 பேர் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். 5 பேர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சபரி அவர்கள், அப்புறமேட்டு கமருதீன், அப்புறமேட்டு பார்வதி, அப்புறமேட்டு அரோரான்னு நினைக்கிறேன், அரோரா, அப்புறம் திவ்யா. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவு வாய்ப்புகள் வந்து இந்த TTF அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. என்னை பொறுத்தளவு 9 டாஸ்க் சொல்லியிருக்காங்க. இப்ப கானா வினோத் வந்து அடுத்த 2 டாஸ்கையும் ஜெயிச்சாருன்னா அப்படின்னா தான் வாய்ப்பு இருக்கும். சப்போஸ் அடுத்த வர டாஸ்க்லாம் 5 4 அப்படின்னா என்னை பொறுத்தவரை வாய்ப்பே இல்லை. அடுத்த ஒரு எல்லா டாஸ்க்ல ஒரு 9 9 எடுக்கணும். ஆனா இதுவே சபரியா இருக்கட்டும், நம்ம பார்வதியா இருக்கட்டும், திவ்யா, கமருதீன், இந்த ஒரு சில பேர்லாம் இருக்காங்க. 20 25க்கு மேல எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப சபரியெல்லாம் 35 எடுத்துட்டாரு. இவங்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு டாஸ்க்ல வந்து ஒரு 4வது பொசிஷன் இல்லை 3வது பொசிஷன் அந்த மாதிரி வந்தாவே 7லேருந்து 8 பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக கிடைச்சிடும். அட்லீஸ்ட் ஒரு 5 பாயிண்ட் ஒரு 2-3 போட்டியில கிடைச்சாவே 45 பாயிண்ட்டுக்கு மேலே போயிடுவாங்க. அதனால என்னை பொறுத்தளவு இந்த TTFல வந்து அதிகமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நான் யாரை பார்க்குறேன் அப்படின்னா, நான் ஒரு 3 பேரை சொல்றேன். இவங்க 3 பேர் வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று சபரி, ரெண்டாவது திவ்யா, மூணாவது பார்வதி. இதுக்கப்புறமேட்டு கமருதீன் வந்து ஒரு வெறியாட்டம் ஆடுறாரு, அவர் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. மற்றபடி மற்றவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏன் இல்லை அப்படின்னா, அரோரா பொறுத்தளவு கை இன்ஜுரி இருக்கு, அதனால வந்து அடுத்த டாஸ்க் பண்ண முடியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவும் அதே நிலைமை தான், கை இன்ஜுரி இருக்கு அப்படின்னு ட்ரை பண்றாங்க, அதனால விளையாட முடியாது. இதுலேயே ஃபைனலா ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அதை பத்தி நான் சொல்றேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் விக்ரம் ஆல்மோஸ்ட் வந்து எல்லா டாஸ்க்லயும் ஏதாச்சும் ஒன்று மண்ணை கவிடுறாரு. ஒரு சில டாஸ்க் அவர் ஃபேவரா இருந்தால் மட்டும்தான் அவரால் பண்ண முடியுது. சாண்ட்ரா என்ன கதி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும், அவங்கெல்லாம் போட்டி போட்டு வந்தா மட்டும்தான் முடியும். ஒரு பிசிக்கல் டாஸ்க் அப்படின்னா முடியலை அப்படின்னு சொல்லிட்டு கையை விரிச்சிடுறாங்க. ஆனால் அவங்க என்ன கதி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன 4 பேருக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஃபைனலா நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஃபைனல் டாஸ்க்கு காருக்குள்ள யாரு டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெறித்தனம் தான் அப்படின்ற மாதிரி. ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை, இன்னைக்கு ஒரு டாஸ்க் கூட வந்து பாத்தீங்கன்னா நியூ இயர் செலிப்ரேஷன் முடிஞ்சிச்சு அப்படின்னா இன்னைக்கு இல்லது நேத்து, அதாவது புதன்கிழமை நடந்தது அப்படின்னா என்ன வியாழக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிரும். இன்னைக்கு நான் ஈவினிங்குள்ளே உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். இன்னைக்கு நைட்டு எபிசோட் போடுறதுக்குள்ளேயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிடுறேன் யார் வந்து TTF winner அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிரும். இன்னைக்கு கானா வினோத் வின் பண்ணிட்டாரா, நாளைக்கு நடக்கக்கூடிய டாஸ்க் வந்து நான் ஆல்மோஸ்ட் இன்னைக்கு தானே ஷூட் போவோம், நம்மளுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி தானே அப்டேட் கிடைக்கும். அதனால வந்து ஆல்மோஸ்ட் வந்து இன்னைக்கு நைட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா அப்டேட் வந்து கண்டிப்பாவே தெரிஞ்சிடும். ஏன்னா போன சீசன் நான் வந்து எதிர்பாரவே இல்லை, இன்னும் டாஸ்க் இருக்குன்னு வந்து எல்லாம் வீட்டுக்குலாம் உட்காந்துருந்தாங்க. கடைசியில பார்த்தா கேன்சல் பண்ணிட்டானுங்க கடைசி டயத்துல. எனக்கெல்லாம் ஆச்சரியம். அந்த ஒரு டாஸ்க் மட்டும் வச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து முத்துக்குமரன் வந்து வின் பண்ணியிருப்பாரு. ஆனா கடைசி டயத்துல பாத்தீங்கன்னா அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனா இவங்க என்ன வேணா பண்ணுவானுங்க, சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் யாருக்கு இவங்க ஆளுக்கு வந்து ஃபேவரா போயிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அதை வந்து ஓகே பண்ணிடுவாங்க. இல்ல ஃபேவரா போகாத மாதிரி தெரியுது அப்படின்னா அங்க ஒரு ட்விஸ்ட்டை வச்சு இன்னொரு டாஸ்க்கு கூட ஆடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. 9 டாஸ்க்குகள் வந்து ஆடணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா இவங்க என்ன பண்றானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆல்மோஸ்ட் இப்ப 5 முடிஞ்சிருக்கு. இப்ப இன்னைக்கு ஒரு டாஸ்க் இருக்குன்னா 6 தான் முடிஞ்சிடும். மிச்சம் 3 இருக்கு அப்படின்னா பேலன்ஸ் வந்து என்ன பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. அந்த ஒரு நாள்ல வந்து 3 டாஸ்கையும் வச்சு கடைசியில வந்து காருக்குள்ள யார் வைப்பாங்களா இல்ல என்ன பண்ண போறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சத்தியமா தெரியவே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த TTF வந்து ரொம்பவே டஃபா போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு டாஸ்க்லயும் வந்து ஒவ்வொருத்தர் ஜெயிக்கிறாங்க. சபரியை பொறுத்தளவு 2-3 மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்தாரு, அப்புறம் செகண்ட், அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன்லாம் வந்துட்டார். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பொசிஷன் வந்திருக்காங்க. யாரு வேணா இந்த TTF ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் போயிட்டு இருக்க மாதிரி நான் பாக்குறேன். சொல்ல முடியாது, யார் வேணா ஜெயிக்கலாம். பார்வதியா இருக்கலாம், திவ்யாவா இருக்கலாம், இல்ல கமருதீனா இருக்கலாம், இல்ல சபரி கூட ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்? இந்த டிக்கெட் ஃபைனல் ஜெயிச்சு அந்த ஃபைனல் போற வாய்ப்பு வந்து யாருக்கு அமையும்? இந்த வாரம் வந்து யார் எவிக்ட் பண்ணா நல்லா இருக்கும்? ஆல்மோஸ்ட் வந்து கடைசி இடத்துல விக்ரமும் சுபிக்ஷாவும் இருக்காங்க. இப்ப விக்ரம் மூடுற வாயை பத்தி உங்களுக்கே தெரியும், அவர் என்ன ஆக போறான்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.